நாம் தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்லுவோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரத்தின் 21வது வசனத்தை நம்மில் ஒருவர் வாசிக்க கவனிப்போம். யோவான் 13:21.
இயேசு இவைகளை சொன்ன பின்பு,
இயேசு இவைகளை சொன்ன பின்பு
ஆவியிலே கலங்கி,
ஆவியிலே கலங்கி,
உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று,
உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று
மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று
மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று சாட்சியாக சொன்னார்.
சாட்சியாக சொன்னார்.
இயேசு ஆவியிலே கலங்கி. இந்த நிகழ்வு எப்படிப்பட்ட நிகழ்வு என்று நமக்கு தெரியும். 4 சுவிசேஷங்களும் இந்த பகுதிகளை ஓரளவுக்கு எழுதி வைத்திருக்கிறதை அறிவோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26வது அதிகாரத்தில் 17 முதல் 29 வரையிலும் வாசித்தால் இந்த சம்பவம் அங்கு இருக்கிறது. மார்க்கு எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரத்தில் 12 முதல் 26 வரையிலும் நீங்கள் வாசிப்பீர்களானால் இந்த சம்பவம் அங்கே இருக்கிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 22வது அதிகாரத்தில் 7வது வசனம் முதல் 23வது வசனம் வரையிலும் வாசித்தால் இதே சம்பவம் இருக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷத்திலும் கூட 13வது அதிகாரத்தில் 1 முதல் 30 வசனங்களை வாசிப்போமானால் இந்த சம்பவம் இருக்கிறது. இந்த 4 சுவிசேஷத்திலும் இந்த சம்பவத்தை நாம் வாசிப்போமானால் அங்கு என்ன நடந்திருக்கிறது என்பதை ஓரளவு விளங்கிக் கொள்ள முடியும். முதல் 3 சுவிசேஷமும் மத்தேயு, மார்க்கு, லூக்கா இந்த மூவரும் ஒரே கருத்தை அங்க குறிப்பிட்டிருக்கிறதை காண முடியும். ஆனால் யோவானை கவனிப்போமானால் அங்கே பரிமாறப்பட்டதான அப்பம், திராட்சரசம் இவைகளை தவிர்த்து இன்னும் சில விவரங்களை அவர் அங்கே எழுதியிருக்கிறதை காண முடியும். முதல் மூன்று சுவிசேஷங்களிலும் அப்பம், ரசம் இவைகளை குடித்து இது ஆவியாய் என் ஜீவனாய் என் சரீரமாய் இருக்கிறது என்று அவர்கள் அங்கே சுட்டி காட்டுகிறார்கள். ஆனால் யோவான் அவ்விதம் அங்கே சுட்டி காட்டவில்லை. நீங்கள் வாசித்தால் புரிந்து கொள்வீர்கள். ஏன் என்கிற கேள்வியை கேட்டால் அவர் ஏற்கனவே யோவான் 6வது அதிகாரத்திலே வாசிப்போமானால் 53 முதல் 56 வரையிலும் வாசித்தால் அவருடைய சரீரத்தையும் போதும், அவருடைய சரீரத்தையும் அவருடைய இரத்தத்தையும் குறித்து ஏற்கனவே அவர் சொல்லிவிட்டார். அவருடைய சரீரத்தையும் அவருடைய இரத்தத்தையும் குறித்து அவர் ஏற்கனவே சொன்னபடியினால் மீண்டும் ஒரு முறை இவ்விடத்தில் சொல்ல வேண்டாம் என்று ஒருவேளை யோவான் தவிர்த்திருக்கலாம். சரி, நான் விஷயத்திற்கு நேரடியாக வருகின்றேன். அந்த நிகழ்வு, அந்த இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முந்தைய நாளாகிய வியாழன் இரவில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், பஸ்கா பண்டிகை வருவதற்கு முந்தைய நாள், ஆயத்த நாள். சீடர்கள் கேட்கின்றார்கள், நாம் இந்த பஸ்கா பண்டிகை வருவதற்கு முன்பதாக உள்ள அந்த ஆயத்த நாளிலே நாம் கூடி விருந்திலே கலந்து கொள்ள வேண்டாமா என்கிற முறையிலே அவர்கள் கேட்கும்போது, விருந்தை ஆயத்தப்படுத்துவதற்காக இரட்சகராகிய இயேசு தன் சீடர்களில் 2 பேரை அழைக்கிறார். ஒருவருடைய பெயர் பேதுரு, பிரிதொருவர் யோவான். இவர்களை அழைத்து பட்டணத்திற்குள்ளே போகும்படி சொல்லுகின்றார். எருசலேம் பட்டணத்திற்குள்ளே நீங்கள் போங்க. போகும்போது அங்கே ஒரு மனிதன் தண்ணீர் குடத்தோடு வந்து கொண்டிருப்பான். அவனை பின்தொடருங்கள். அவன் ஒரு வீட்டிற்குள்ளே நுழைவான். அந்த வீட்டு எஜமானை பார்த்து கேளுங்கள், என் எஜமான், என்னுடைய மீட்பருக்கு இயேசுவுக்கு இவ்விதமான இந்த பந்தியை செய்வதற்கு, பந்தியிலே கலந்து கொள்வதற்கு இங்கே இடம் வேண்டும் என்று கேளுங்கள், அவர் தருவார் என்று சொல்ல, அப்படியே வரும்போது ஒரு மனிதன் சொல்லி வைத்தார் போல தண்ணீர் குடம் கொண்டு போகிறான். அவனை பின்தொடர்ந்து அந்த வீட்டிற்குள்ளே நுழைகிறார்கள், கேட்கின்றார்கள், இங்கே எங்கள் போதகருக்கு இந்த விருந்து ஆயத்தமாக்கப்பட்ட இடம் எது என்று. அவன் மேல் வீட்டு அறையை காண்பித்து கொடுக்கிறான். அங்கே கம்பளங்களெல்லாம் விரிக்கப்பட்டு, தரை விரிப்புகளெல்லாம் விரிக்கப்பட்டு, மேஜைகளெல்லாம் சரியாய் போடப்பட்டு இருக்கிற ஒரு இடம். எல்லோரும் அங்கே கலந்து கொள்ளுகிறார்கள். இது நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற ஒன்று. இந்த நிகழ்வு எப்படி இருக்கும் சற்று யோசித்து பாருங்கள். நம்முடைய ஊர்ல தான் ஒரு பண்டிகை காலம் வருகிறது. இதுபோல அங்கே ஒரு பண்டிகை, பஸ்கா பண்டிகை வருஷந்தோறும் கொண்டாடுவார்கள். எகிப்திலிருந்து அவர்கள் வெளியேறிய நாள் முதல் வருஷந்தோறும் மறவாமல் கொண்டாடுகிற பண்டிகையில் ஒன்றுதான் பஸ்கா பண்டிகை. இந்த பண்டிகையிலே அங்கும் இங்கும் பறந்து விரிந்து சிதறி போயிருக்கிற யூதர்களெல்லாம் கூடி வருவது வழக்கம் எருசலேமுக்கு. அப்படிப்பட்ட பரபரப்பான ஒரு காலகட்டத்தில் தான் இந்த நிகழ்வு நடக்கிறது. சீடர்கள் உள்ளத்திலே ஒரு புத்துணர்வு, சீடர்கள் உள்ளத்திலே இனம் புரியாத மகிழ்ச்சி. பண்டிகை என்றால் பிள்ளைகள் வாழ்க்கையிலே எப்படி ஒரு மகிழ்ச்சியாக இருக்குமோ, இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி தான் சீடர்களுக்குள்ளே இருக்கிறது. காலங்களையும் நேரங்களையும் சரியாய் அறிகிற ஆண்டவர் நன்றாய் தெரியும், நாளை பஸ்கா பண்டிகையிலே எந்த ஆடு அடிக்கப்பட போகிறது என்பது இயேசுவுக்கு தெரியும். சில நாட்களுக்கு அல்லது சில மாதங்களுக்கு அல்லது சில மாதங்களுக்கு முன்பதாக தான் யோவான் ஸ்நானகன் இயேசுநாதரை சுட்டி காண்பித்து தன் சீடர்களிடம் சொன்னான், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று. ஆம், இதுவரையிலும் எத்தனையோ ஆட்டுக்குட்டிகள் பலியாக்கப்பட்டது. காலங்களை அறிந்தவருக்கு தெரியும் நாளைய பஸ்காவிலே அடிக்கப்படுகிற ஆடு எது என்பதை. இவ்விதமாய் நாளைய தினம் பஸ்கா பண்டிகை. இந்த பஸ்கா பண்டிகைக்காக எல்லாம் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. சீடர்களுக்குள்ளே மகிழ்ச்சி ததும்பிக் கொண்டிருக்கிறது. இந்த குறிப்பிட்ட மனிதனுடைய வீட்டின் மேல் அறையிலே தரை விரிப்புகள் எல்லாம் அழகாய் நேர்த்தியாய் மேஜைகள் எல்லாம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிற அந்த வீட்டிலே இவர்கள் கூடுகிறார்கள். கூடும்போது நடந்த நிகழ்வு நமக்கு தெரியும். என்ன அப்படின்னா, இயேசுநாதர் திடீர்னு சொல்லி தன்னுடைய மேல் அங்கியை கழற்றி வைத்து விட்டு ஒரு வேலைக்காரனை போல இடுப்பிலே அவர் ஒரு கச்சையை கட்டுகிறார். ஒரு கையிலே ஒரு பாத்திரம் தண்ணீர் நிறைந்த ஒரு குவளையை எடுக்கிறார். குவளையை எடுத்து ஒவ்வொருவருடைய கால்களை பாதங்களை அவர் கழுவுகிறார். நமக்கு தெரியும், பேதுரு பக்கத்துல வந்ததும் பேதுரு என்ன சொல்லுகிறான் என்று, ஐயோ நீர் என் கால்களை கழுவவே வேண்டாம் என்று. இயேசுநாதர் தெளிவாய் சொல்லிவிட்டார், உன் பாதத்தை நான் கழுவலை அப்படின்னா உனக்கும் எனக்கு பங்கும் பாகமும் கிடையாதப்பா அப்படின்னு. உடனே அவன் சொன்னான், ஐயையோ என்னை விட்டுவிட வேண்டாம், என் பாதத்தை மாத்திரமல்ல என் தலையையும் கழுவும், உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் கழுவும். பாதத்தை கழுவுவதற்கு அடையாளம் என்னவென்று சொன்னால், உன் பாதம் போகக்கூடாத இடத்திற்கெல்லாம் போய்விட்டது என்றே. இவன் சொல்லுகிறான் என் தலையையும் கழுவும் என்று. அதனுடைய பொருள் என்னவென்றால், என் சிந்தையும் கூட போகக்கூடாத இடத்தை எல்லாம் போய்விட்டது, சிந்திக்க கூடாதவைகளை எல்லாம் என்னுடைய சிந்தை சிந்தித்து விட்டது. ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, நீங்கள் ஏற்கனவே கழுவப்பட்டிருக்கிறீர்கள், நீங்கள் ஏற்கனவே சுத்தமாக்கப்பட்டிருக்கிறீர்கள், பாதத்தை கழுவினால் போதும். அதாவது அனுதினமும் அழுக்கடைகிற இந்த பாதத்தை மாத்திரம் நீங்கள் கழுவினால் போதும் என்று சொல்லி அங்கே அவர் தொடர்ந்து அந்த பணியை செய்கிறார். அற்புதமான ஒரு தருணம், சீடர்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம். அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, பெரிதொருவர் நம்முடைய பாதத்தை கழுவுகிறார்கள் என்று சொன்னால் அது சற்று அதை ஏற்றுக்கொள்வது நமக்கு சிரமம். எப்படியோ நமக்கு அப்படித்தான். சில வருஷங்களுக்கு முன்பதாக ஒரிசா பகுதியிலே நாங்கள் அந்த மிஷன் தளத்திற்குள் அங்கே பார்வையிடுவதற்காக சென்றிருந்த போது ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் நாங்கள் சென்றோம். அந்த கிராமவாசிகள் அவருடைய வழக்கத்தின்படி எங்களுடைய கழுத்திலே ஒரு விதமான பூ தொடுத்து அதை கழுத்திலே போட்டு எங்களை அழைத்தார்கள். அது மாத்திரமல்ல, நாங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே அவர்கள் எங்களை உட்கார வைத்து எங்கள் பாதங்களை தண்ணீரினால் கழுவினார்கள். எங்களுக்கு சிரமமாக இருந்தது, கொஞ்சம் கூச்சமாக இருந்தது. அவர்களை பார்த்து நாங்கள் சொன்னோம், ப்ளீஸ் வேண்டாம், நாங்களே வேண்டுமானால் கழுவிடுகிறோம் என்று சொல்லி. அவர்கள் இல்லை இல்லை, உங்களுக்கு பாதங்களை கழுவுவதுதான் எங்களுக்கு சிறப்பு என்று சொன்னார்கள். நான் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், பிரிதொருவர் நம்முடைய பாதத்தை கழுவும் போது அது நமக்கு சற்று கூச்சமாகவும், இல்லை அவர்களை நாம் தரம் குறைந்தவர்களாக யோசிக்க வேண்டிய ஒரு நிலையில் ஒருவேளை நம்முடைய மனது சென்றுவிடும். ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் எஜமான் தான். ஆண்டவர் அந்த எஜமானாக இருந்தாலும் கூட பரமபிதாவின் வேலை செய்கிறவராய், ஒரு வேலைக்காரன் இந்த பூமியிலே, ஒரு ஊழியக்காரன் இந்த பூமியிலே எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி மிக மிக நேர்த்தியாய் வாழ்ந்து காட்டினவர். எனவே தன் சீடர்களிடம் யார் பெரியவன் என்கிற கேள்வி இருக்கிறது. தாயையும் அழைத்து கொண்டு வந்து நிற்கிறார்கள். நான் தான் வலது பக்கத்திலே, இவன் தான் இடது பக்கத்திலே வேண்டும் என்று சொல்லி பரிந்து பேசுவதற்கும் அந்த சீடர்கள் நின்று கொண்டிருக்கிற நேரத்தில் தான், நீங்கள் யார் பெரியவன் என்றல்ல, இவ்விதமாய் பணிவிடை செய்வதற்காகவே நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி இயேசுநாதர் அங்கே பணிவிடை செய்கின்றார். இவர்களுடைய பாதங்களை கழுவி. மகிழ்ச்சியான ஒரு தருணம். அங்கே அவர் பரிமாறுகிற உணவு, அவருடைய அப்பத்தை எடுக்கிறார், ஸ்தோத்திரம் பண்ணுகிறார், அதை பிட்டு சீடர்களுக்கு கொடுக்கிறார். திராட்சை ரசத்தையும் எடுக்கிறார், ஸ்தோத்திரம் பண்ணுகிறார், அதையும் கொடுக்கிறார். கொடுக்கும் போது ஞாபகப்படுத்துகிறார், இது என் சரீரம், பாவ மன்னிப்புக்காக கொடுக்கப்படுகிற என் சரீரம், இது என் ரத்தம், இது எல்லாருடைய பாவத்திற்காக சிந்தப்படுகிற ரத்தம் என்று சொல்லி அங்கே அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். மகிழ்ச்சியான தருணம். நம்முடைய வீடுகளிலும் கூட நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உணவு அருந்துவோமானால் அது மகிழ்ச்சியான தருணமாகத்தான் இருக்கும். நம்முடைய ஆலயத்திலும் கூட அவ்விதமான சில உணவு வேளைகளை வைத்திருக்கிறோம், மகிழ்ச்சியான தருணமாகத்தான் அது போய்கொண்டிருக்கின்றது. ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த மகிழ்ச்சியான தருணத்திலே இயேசுவின் மார்பிலே ஒருவன் சாய்ந்து கிடக்கிறான். அவருடைய பெயர் யோவான். இப்படி யோவான் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கிடக்கும் போது இயேசுநாதர் சில விவரங்களை நினைப்பூட்டுகின்றார். என்னவென்று சொன்னால், என்னை ஒருவன் காட்டி கொடுக்க போகிறான். என்னங்க, இயேசுநாதர் காட்டி கொடுக்கணுமா? அவர் பிரபலமான ஒரு நபர் ஆயிற்றே, அவரை காட்டி கொடுத்தால்தான் மற்றவர்களுக்கு தெரியுமா என்று நாம் கேட்கலாம். இன்றைக்கு இருக்கிறது போல இணையதள வசதிகளோ இல்லை, ஒரு மனிதனை புகைப்படம் எடுத்து துரிதமாக பிரஸ்ல கொடுத்து நிறைய வால் போஸ்ட்ல அவனுடைய புகைப்படத்தை நாம் எல்லாம் அடையாளம் கண்டு கொள்ளுகிற அளவுக்கு உள்ள வசதிகள் அன்றைக்கு இல்லை. எனவே ஒரு மனிதனை குறித்து ஒருவேளை தெரிய வேண்டுமானால் கைத்தேர்ந்த ஆர்டிஸ்ட்னால தான் வரைய வேண்டும். அது சில நாட்கள் சில மாதங்கள் ஆகும். ஸோ எல்லோருக்கும் தெரியும், கேள்விப்படுகின்றார்கள் ஒரு செய்தியை.
நாசரேத் ஊரிலிருந்து ஒருவர் வந்திருக்கிறார், தச்சனின் மகன். அவன் அற்புதம் செய்கிறான், அதிசயம் செய்கிறான் என்று சொல்லி கேள்விப்படுகிறார்கள். பரிசேயர்கள், வேதபாரகர்கள் கேள்விப்படுகிறார்கள். இன்னும் பெரிய பிரதான ஆசாரியர்கள் கேள்விப்படுகிறார்கள். இவர்களுடைய நற்பெயர்கள் எல்லாம் கெட்டு போகிறது போல் இருக்கிறது. இவருடைய செய்திகள் எல்லாம், இவருடைய செய்திகள் ஆழமானவைகளாய் அர்த்தம் நிறைந்தவைகளாக இருக்கிறபடியினாலே இந்த பரிசேயர்கள் அல்லது வேதபாரகர்கள் இல்லது பிரதான ஆசாரியர்கள் இவருடைய நன்மதிப்பு மக்கள் மத்தியிலே குறைந்து போகிறதை உணர்கின்றார்கள். எல்லாரும் இவரை பின்பற்றி விடுவார்கள் என்கிற செய்தி இவர்களுக்கு கிடைத்த போது இயேசுவை கொலை செய்ய வேண்டும் என்கிற திட்டமிடுகிறார்கள். திட்டமிட்டு கொலை செய்வதற்கு சந்தர்ப்பம் பார்க்கிறார்கள். தெரிந்தோ தெரியாமலோ சில நேரங்களிலே மக்கள் கூட்டமான இடங்களிலே இவரை மடக்கிவிடலாம் என்று நினைத்த போது மக்கள் கூட்டமாக இருந்ததனால் அவர்களால் கை போடுவதற்கு முடியவில்லை. இறுதியிலே அவர்கள் யோசிக்கிறார்கள், மக்கள் கூட்டத்திலே கை போட்டால் நமது மக்கள் நமக்கு எதிராக மக்கள் எழும்பி விடுவார்கள். எனவே மக்கள் கூட்டமில்லாத நேரத்தில் தான் இதை செய்துவிட வேண்டும் என்று அழகாய் திட்டமிடுகிறார்கள். பண்டிகைக்கு முந்தைய தினத்திலே இதை செய்து விடலாம் என்று அவர்கள் யோசிக்கின்றார்கள். இயேசுநாதருக்கு தான் காலங்கள் தெரியும் அல்லவா, நாளை என்ன நடக்கப் போகிறது என்பது தெரியும் அல்லவா? உடனே அவர் சொல்கிறார், என்னை ஒருவன் காட்டி கொடுப்பான் என்று. ஏனென்றால் சிலருக்கு இந்த உருவம் தெரிவது இல்லை. ஏனென்றால் ஷார்ட் டேர்ம்ல அவர் பிரபலமானவர், 3-3.5 ஆண்டு காலத்திலே பிரபலமானவர். எனவே ஒருவேளை சிலருக்கு தெரியலாம், சில பெண்களுக்கு தெரியலாம், சில சுகமடைந்தவர்களுக்கு தெரியலாம். அவரை சுற்றிலும் திரள் கூட்டமான மக்கள் அவரை பார்க்க வேண்டும் என்று வகை தேடினால் கூட பலரால் பார்க்க முடியவில்லை. நமக்கு தெரியும், ஒரு முறை குள்ளனான ஒரு மனிதன் அவரை பார்ப்பதற்காக வந்தான், பார்க்க இயலவில்லை. அவன் கடைசியிலே அவன் யோசித்த யோசனையின்படி ஒரு மரத்தில் ஏறி உட்கார்ந்திருந்து அவரை பார்த்தான். இவ்வளவு கடினம் அந்த காலகட்டத்திலே. எனவே இயேசுவை அந்த கூட்டத்திலே பன்னிருவர்களின் நடுவில் மாத்திரமல்ல, அவரை சுற்றிலும் செல்லுகிற மக்கள் நடுவிலே யார் இயேசு என்பதை அடையாளம் காண்பதிலே சில சிரமங்கள் இருந்தது. இரண்டாவது, அவர் அடையாளம் காட்டப்பட வேண்டும், காட்டி கொடுக்கப்பட வேண்டும் என்று இந்த பிரதான ஆசாரியர்கள் ஏன் விரும்பினார்கள் என்று சொன்னால், இயேசுநாதர் எங்கே எப்போது தனிமையாய் ஆள் இல்லாமல் இருப்பார், ஆட்கள் இல்லாமல் இருப்பார்கள் என்பதை மற்றவர்களுக்கு தெரியாது, அவர்கள் சீடர்களுக்குத்தான் தெரியும். எப்போது எந்த வனாந்தரத்தில் போய் ஜெபம் பண்ணுவார் என்பது மக்களுக்கு தெரியாது, இந்த சீடர்களுக்கு தான் தெரியும். எனவே சரியான தன் சந்தர்ப்பம் சீடர்களுக்கு தான் தெரியும் என்கிற நோக்கிலே அந்த இயேசுவை காட்டி தர வேண்டும் என்கிற நோக்கத்திலே காட்டி கொடுக்கிற ஆட்களை தேடுகின்றார்கள். கண்டுபிடித்து விட்டார்கள் இந்த யூதாஸ் காரியோத்தை. இப்போ யூதாஸ் காரியோத் இங்க தான் உட்கார்ந்து இருக்கிறான், இங்க தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். இந்த சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் வேளையில யோவான் இயேசுவின் மார்பில சாய்ந்துட்டு இருக்கிறான். என்னை ஒருவன் காட்டி கொடுப்பான் என்று இயேசுநாதர் சொல்லவும், எல்லாரும் என்ன கேட்கிறாங்க தெரியுமா? இயேசுவே நானோ நானோ. இந்த நேரத்தில் தான் எல்லாரையும் போல கேட்கிறார் யூதாஸ் காரியத்தும், நானோ நானோ என்று. இந்த சூழ்நிலை அவரை அதிகமாய் பாதித்தது. அதைத்தான் நாம் வாசித்தோம். மீண்டும் வாசிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 13:21.
இயேசு இவைகளை சொன்ன பின்பு
இயேசு இவைகளை சொன்ன பின்பு போதும், ஆவியிலே கலங்கி, தன்னுடைய இருதயத்திலே குழம்பி, அவருடைய இருதயம் ஒரு விதமான ஒரு இளைப்படையாத ஒரு சூழல்ல அப்படியே ஒரு கலக்கத்தோடு கூட இருந்தது.
ஆவியிலே கலங்கி,
எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளையே, இந்த கலக்கத்தின் தெளிவான விளக்கம் என்னன்னா, எதிர்பாராத நேரத்தில் மகிழ்ச்சியோடு கூட இருக்கிற நேரம், அந்த எதுவும் எதிர்பாராத நேரத்தில் ஆபத்தான அதிர்ச்சி தருகிற ஒரு தகவல் ஒரு வேளை உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்படுமானால் எப்படி நம்முடைய ஆவி கலங்குமோ, இந்த வேளையில் கலங்குகிற கலக்கத்தை இந்த மகிழ்ச்சியான தருணத்திலே வெளிப்படுத்தாதபடிக்கு நம்முடைய முகத்தின் சாயலிலே வெளிப்பட்டு விடக்கூடாது, வார்த்தைகள் வெடித்து வெளியே வந்துவிடக்கூடாது, உதறல்கள் ஏற்பட்டு விடக்கூடாது, எந்த விதமான உணர்வுகளிலும் மாற்றங்களை தெரிவிக்காதபடிக்கு காண்பித்தாதபடிக்கு அடக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு சூழல் வரும் பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இயேசுநாதருக்கு. அவருக்கு எதிர்பாராத நேரம் அல்ல, எதிர்பார்த்து கொண்டு தான் இருந்தார். ஆனால் அந்த ஆவியில் கலங்குதல் என்பது அதுதான். எதிர்பாராத நிலையிலே ஒரு மனிதன் அதிர்ச்சியான கவலை அளிக்கிற பயத்தை உண்டாக்குகிற ஒரு தகவலை அவன் கேள்விப்படுகிற அந்த வினாடியிலே தான் கேள்விப்பட்ட செய்தி பிறர் எவருக்கும் தெரிந்துவிடக்கூடாது என்பதை அடக்கி வைத்துக் கொண்டு அந்த மகிழ்ச்சியான தருணம் மனவேதனை நிறைந்த தருணமாய் மாறிவிடக்கூடாது என்று சொல்லி மூடி மறைக்க ஒரு மனிதன் முற்படுவானானால் அந்த மனிதனுடைய இருதயம் இப்படித்தான் இருக்கும். ஒருவேளை முகம் சிரித்தது போல இருக்கும், அவருடைய இருதயம் கேள்விக்குறியோடு கூட இருக்கும். அங்கே இருக்கிறவருடைய எண்ணமெல்லாம் நாளை பண்டிகை, நாளை பண்டிகை, தேசத்தின் பல இடங்களிலிருந்து மக்கள் கூடி வருவார்கள் என்ற ஒற்றை நோக்கத்தோடு கூட சீடர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இயேசுவின் சிந்தையிலே நெருங்கிய நண்பனின் துரோகம், பாசமும் நேசமும் கொண்டே சிநேகிதனுடைய துரோகம் தலைவிரித்தாடப் போகிறதே என்கிற எண்ணம் தான் அவனுக்குள்ளே, ஆண்டவருக்குள்ளே அபிதமாய் வந்தது. தேர்ந்தெடுத்த 12 நபர்களை தேர்ந்தெடுத்தார். அதிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மனிதனுடைய துரோகம்.
ஊழியம் செய்வதற்காக 3.5 ஆண்டு காலம் பயிற்சி கொடுக்கப்பட்ட, அந்த பயிற்சி கொடுக்கப்பட்ட பயிற்சியை பெற்ற ஒரு மனிதனுடைய துரோகம் முன்பதாக வந்து நிற்கிறது. நானோ என்று கேட்கிறான். என்னை ஒருவன் காட்டி கொடுப்பான் என்று சொல்லும்போது நானோ என்று கேட்கிறான். இந்த மாலை வேளையில் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் வந்திருக்கின்ற கர்த்தருடைய பிள்ளையே, அந்த 12 ஒருவராக நான், அந்த 12 ஒருவராக நீங்கள் நிற்கும் போது அந்த மற்ற சீடர்களைப் போல என்னை ஒருவன் காட்டி கொடுப்பான் என்று கேட்ட வார்த்தையின் அடுத்த வினாடி நானோ என்று கேட்கிற அந்த தருணத்தில் நீங்களும் நானும் இருப்போமானால், அந்த யூதாசை போல நீங்களும் நானும் இருப்போமானால் சற்று யோசித்து பாருங்கள். யூதாசும் கேட்கிறான், நானோ. அவர் அப்ப துணிக்கைகளை எடுக்கிறார், அவன் கையில கொடுக்கிறார், சொல்லுகிறார், நான் யாருக்கு இந்த அப்ப துணிக்கையை கொடுக்கிறேனோ அவன்தான் என்று சொல்கிறார். மகிழ்ச்சியின் விளிம்பில் நின்று கொண்டிருந்திருக்கவர்களுக்கு இந்த வார்த்தையின் பொருளை அப்போது விளங்கிக் கொள்ள முடியவில்லை. நேரடியாக யூதாசின் கரத்தில் கொடுக்கப்படுகிறது. நானோ என்று கேட்கிற உங்கள் கரத்திலும் என் கரத்திலும் இன்றைக்கு ஒரு அப்ப துணிக்கை கொடுக்கப்பட போகிறது. நானோ, ஆம், காட்டி கொடுத்து விட்டோம். இயேசுநாதரை நம்முடைய வாழ்வின் பல நிலைகளிலே காட்டி கொடுத்து விட்டோம். அவர் நம்முடைய சிநேகிதனாயிருந்தார். யாருக்கும் கிடைக்காத ஒரு சிலாக்கியம் நம்மை அவர் தெரிந்தெடுத்தார். யாருக்கும் கொடுக்கப்படாத பாக்கியம் உனக்கு அற்புதமான பயிற்சிகளை கொடுத்தார். இந்த பயிற்சிகளை பெற்றிருக்கிற நீ மற்றவர்களுக்கு கிடைக்காத ஒரு தேர்ந்தெடுப்பு என்கிறதான தெரிந்தெடுப்பிலே வந்திருக்கிற நீயும் நானும் என்னை அவரை காட்டி கொடுக்கின்ற ஒரு நிலையிலே நின்று கொண்டிருக்கின்றோம். துரோகம், துரோகம். சில பிள்ளைகள் தன்னுடைய தாய் தகப்பனுக்கு துரோகம் செய்கிறார்கள். பிள்ளைகள் நன்றாயிருக்க வேண்டும் என்று சொல்லி பட்டினி கிடந்து படிக்க வைக்கிற தாய் தகப்பன்மார்கள் உண்டு. சில தாய் தகப்பன்மார்களை போல சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கான அனுகூலங்கள் இருந்தும் அதை தவிர்த்து, ஐயோ என்னுடைய பணத்தை, என்னுடைய பொருளை, என்னுடைய மகிழ்ச்சிக்காக நான் செலவு செய்தால் என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னாக போகிறது என்று சொல்லி மகிழ்ச்சியை மடக்கி சுருக்கி வைத்துக் கொண்டு பிள்ளைகள் நலனுக்காக செலவு செய்கிறார்கள். ஆனால் பிள்ளைகளோ கொஞ்சம் தலையெடுத்ததும் தாய்க்கு துரோகம் செய்வது எப்படி, தகப்பனுக்கு துரோகம் செய்வது எப்படி என்று துரோகம் செய்கிறார்கள். கேட்டா 1000 வசனங்களையும் 1000 விளக்கங்களையும் சொல்லுவார்கள். அப்பப்பா, தேர்ந்தெடுக்கிறது எங்க உரிமைன்னு சொல்லுவாங்க. இது கூட எனக்கு உரிமை இல்லையான்னு கேட்பாங்க. எம்மா, நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிதானே உன்னுடைய தாயும் தகப்பனும் உன்னை வளர்க்கிறார்கள், ஏன் துரோகம் செய்கிறாய்? நானோ என்று கேட்கிற உனக்கு சில கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, சில சீடர்கள் தன்னுடைய குருவுக்கு துரோகம் செய்கின்றார்கள், துரோகம் செய்கின்றார்கள். ஏன்? அவர் தமது ஆவியிலே கலங்கினார். நாளைய தினத்துல தன் மீது தவறான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட போகிறது. குற்றமே செய்யாதவர் என்னிடத்தில் குறை உண்டென்று உங்களில் யார் சுட்டி காண்பிக்க முடியும் என்று சவால் விட்டவரை பார்த்து இவர் இன்ன இன்ன குற்றம் செய்தார் என்று சொல்லி துணிகரமாய் விரல் நீட்டுகிற அந்த நிகழ்வுகளுக்கு முன்னாக என்ன சொல்வது? அந்த நிலையை எண்ணி பார்க்கின்றார். அந்த நிலையை எண்ணி பார்க்கிறார். ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தபோது ஐயோ நாங்கள் நிர்வாணி என்று சொல்லி இலைகளுக்குள்ளும் மரக்கிளைகளுக்குள்ளும் ஓடி ஒளிந்து கொண்ட போது அவர்களை சந்தித்து ஆதாமே எங்கே இருக்கிறாய் அப்படின்னு கேட்டபோது அவன் சொல்றான், ஐயோ நான் அந்த பழத்தை சாப்பிட்டுட்டேன், இப்போ நான் நிர்வாணின்னு சொல்லி நான் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கடைசியில் வெளியே வரும்போது அவன் தனக்கென்று ஒரு நீதியை, நான் கரெக்டு அல்லது நான் என்னை பாதுகாத்துக்கிடுவேன் என்பதற்கு அடையாளமாய் ஒரு இலைய ஆடையாய் தைத்து வந்தபோது, இந்த நீதி உனக்கு நிரந்தர நீதி அல்ல, இது உன் சுயநீதி. இந்த சுயநீதியினால் பிரயோஜனம் இல்லை, உனக்கு நித்திய நீதியை கொடுக்கிறேன், நிரந்தரமான ஒரு நீதியை கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர் ஒரு தோல் உடையை அணிந்தார். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தோல் உடையை அணிந்து கொடுத்தார், ஒரு வஸ்திரத்தை கொடுத்தார். இயேசுநாதர் இங்கே சீடர்களோடு கூட கிராமம் கிராமமாய் போகும்போது அவருடைய ஆடையை தொடர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்காதா என்று தவம் கிடந்த மனிதர் கூட்டங்கள் உண்டு. இயேசு ஆவியில் கலங்குவதற்கு காரணம் இதுதான். நாளை என் வஸ்திரம் உரியப்படுமே, என் வஸ்திரத்தின் பேரிலே அங்கே துண்டு போடுவார்களே, சீட்டு போடுவார்களே. ஆவியிலே ஒரு கலக்கம்.
தன்னுடைய ஆடை உரியப்படுகிற ஒரு அவமானமான ஒரு சூழல். அது மாத்திரமல்ல, இன்னைக்கு என் கூட நீங்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறீங்க, என் கூட அமர்ந்திருந்து இந்த பந்தியில மகிழ்ச்சியா இருக்கிறீங்க. நாளை தனித்து விடப்படுகிற சூழல். என் சிநேகிதர்களே, நீங்கள் படகிலே பயணம் செய்யும் போது ராத்திரியான வேளையிலே காற்றும் கடலும் கொந்தளித்த போது பயந்தீர்கள் அல்லவா? அந்த பயப்படுகிற நேரத்திலே உங்கள் பயத்தை மாற்றுவதற்கு நான் கடலில் தண்ணீரிலே நடந்து வந்து தைரியமா இருங்க, பயப்படாதிருங்க, நான் தான் என்று சொல்லி உங்களை தைரியப்படுத்துறேன் பாருங்க. ஆனா நாளைக்கு என்ன தைரியப்படுத்துவதற்கு நான் வேதனைகளை சகிக்கிற நேரத்திலே, நான் துன்பப்படுத்துகிற சூழலில் என் ஆறுதலுக்காக ஒரு முகத்தை தேடும்போது ஒரு முகமும் காணாமல் எல்லாரும் ஓடி ஒளிந்து என்னை விட்டு ஓடி போகிற காலம் வருமே. அதை நினைத்து பார்க்கிறார். நினைத்தது அவருடைய ஆவியில் ஒரு கலக்கம். எல்லாத்துக்கும் மேல சொல்லுவேன், ஆனால் எப்ப பார்த்தாலும் தன் சீடர்களை பார்த்து சீடர்கள் கேட்பாங்க, எங்களுக்கு பிதாவை காண்பியும். அவர் சொல்லுவார், என்னை கண்டவன் பிதாவை காண்கிறான், நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். அப்பா, அவ்வளவு திக் ரிலேஷன்ஷிப்ல இருந்தவர், அவ்வளவு நெருங்கிய தொடர்பிலே இருந்தவர் என் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. நடந்தது என்ன தெரியுமா? ஐயையோ, நாளைய தினத்தில் அந்த பரமபிதாவின் முகம் மறைக்கப்படுகிற ஒரு சூழல் வருமே. இது அப்படி நினைச்சதும் ஆவியில் கலங்குகிறார். நடக்க போகிற சம்பவங்கள், அதை எதிர்கொள்வதற்கு போதுமான பலன் இல்லாததுனால மனுஷீகத்திலே மாம்சத்திலே ஐயோ அதை சந்திப்பதற்கு உரிய எந்த பலனும் இல்லாததுனால ஆவியில் கலங்குகிறார். இந்த அற்புதமான மாலை வேளையிலே ஆண்டவருடைய சன்னிதானத்தில் வந்திருக்கின்ற எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, என்னை ஒருவன் காட்டி கொடுப்பான் அப்படின்னு சொன்னபோது நானோ நானோ என்று கேட்டார்கள். அந்த கூட்டத்தில் நீங்களும் நானும் நானோ நானோ என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். என் ஆண்டவர் சொன்னது இதுதான், இந்த அப்ப துணிக்கைய நான் யாருடைய கையில கொடுக்கிறேனோ அவன் தான் என்று. இந்த காலை இந்த மாலை நேரத்தில் அந்த அப்பத்தை பெற்றுக்கொள்வதற்கு வந்திருக்கிற நீங்களும் நானும், என்னால் உமது இதயம், என்னால் உமது ஆவி கலக்கம் கொள்ளக்கூடாது கர்த்தாவே. என்னை பார்த்து நீர் ஆவியிலே பூரிப்படைய வேண்டும். என் வார்த்தைகளை கேட்டு என் செயல்களை உணர்ந்து ஐயோ நீர் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்வதற்கு ஏதுவாய் இந்த நாளில் நம்மை அர்ப்பணம் செய்வோம். நிச்சயம் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை நீதியின் பாதையிலே நடத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை உயர்த்துவார்.